தடைகளை விலக்கி வழி கொடுக்கும் வரம் இது. உன் வேண்டுதல் நிறைவேறும் வரம் இது. உன் வாழ்க்கையை மலர செய்யும் வரம் இது. நீ எடுத்து வைத்த காரியத்தில் இருந்த தடைகள் எல்லாம் இப்பொழுது முழுவதுமாக அகன்று விட்டது. இந்த வரத்தை இப்பொழுது கொடுக்கின்றேன். இனி தடைகள் இல்லாத எல்லா முயற்சியிலும் நீ வெற்றியை பெற்றிடுவாய். மனதில் நீ கொண்டிருந்த வேண்டுதல்கள் இப்பொழுது அப்படியே நிறைவேறும். உன்னுடைய இல்லத்தில் சிரிப்பும் உன்னுடைய வாழ்க்கையில் வளமும் உன்னுடைய இதயத்தில் அமைதியும் நிலைக்கச் செய்யக்கூடிய இந்த வரத்தை இப்பொழுது நான் உனக்கு கொடுக்கின்றேன். உன்னை உயர்த்துவதற்காக வந்த சில விஷயங்களை எல்லாம் கடினங்கள் என்றோ சிரமங்கள் என்றோ சோகங்கள் என்றோ நினைத்து வாழ்க்கையின் மீது எப்பொழுதுமே வெறுப்பை காட்டாதே. மகிழ்ச்சியாக இந்த வாழ்க்கையை கொண்டு செல்ல வேண்டும். ஒரே விஷயத்தை இருவேறு முறைகளில் செய்தால் அதற்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன என்பதை தெரிந்து கொள். ஒரே விஷயம் ஒருவர் வெறுப்போடு செய்கின்றார், மற்றொருவர் ஆர்வமாக செய்கின்றார். ஆர்வத்தில் இருப்பவர் செய்யக்கூடிய முயற்சி என்பது மிகவும் சுறுசுறுப்போடும் உற்சாகத்தோடும் அதில் ஒரு நம்பிக்கையும் எப்பொழுதுமே இருக்கும். ஆனால் ஆர்வம் இல்லாதவர்களோ எதையோ செய்கின்றோம் வாழ்கின்றோம் என்று ஒரு விரக்தியிலே அத்தனை முடிவுகளும் எடுப்பார்கள். இப்படி எடுக்கக்கூடிய முடிவு சரியான வெற்றியை பெறுவதாக அமைவது இல்லை. ஆனால் நம்பிக்கையோடு செய்கின்ற விஷயங்கள் எதுவானாலும் அது முழு வெற்றியை பெற்றே தீரும். உனக்கு கிடைத்த அரிய தருணம் இது. நீ கேட்ட வரத்தை தான் நான் கொடுக்க நேரடியாக வந்துள்ளேன். உன்னுடைய வாழ்க்கை ஆச்சரியங்களால் நிரம்பும். இனிமேல் நீ கஷ்டப்படாமல் வாழ்வாய். உன் மனதிற்கு வலி கொடுத்த விஷயங்கள் எல்லாம் இன்பத்தை கொடுத்துவிடும். ஆழத்தில் வைத்திருந்த அந்த வேண்டுதல் பிறர் காதில் வேண்டுமானாலும் விழாமல் இருக்கலாம், ஆனால் என் காதில் விழுந்திருக்கின்றது. அதை தான் இப்பொழுது நான் நடத்தி கொடுக்கவும் வந்திருக்கின்றேன். கடந்த கால காயங்கள் எல்லாம் இப்பொழுது குணமாகிவிடும். உன்னை உலுக்கிய அந்த அனுபவங்கள் இப்பொழுது உன்னை வலிமை அடைய செய்யும். நிகழ்காலங்கள் எல்லாம் ஒளிரக்கூடிய நிலையை பெறும். நீ எடுக்கின்ற முடிவுகள் தானாகவே சரியான பாதைக்கு உன்னை வழிநடத்தும். நீ கண்ட கனவு வாழ்க்கை மெதுவாக இப்பொழுது நிஜ வாழ்க்கையில் நடக்கும். இந்த வாராகி நான் சொல்கின்றேன், நீ வியப்பில் ஆழப்போகின்றாய். நீயே நினைக்காத வழியில் கூட பல நன்மைகள் வந்து சேரும் நே நேரம் இது. உன் நாவிலிருந்து தானாகவே வார்த்தை வந்து கொட்டும். அம்மா நன்றி, வாராகி தாயே நன்றி, உன்னை முழுவதுமாக நம்புகின்றேன், நீ நடத்தி கொடுத்து விட்டாய், என் வாழ்க்கையில் நீ நிறைந்திருக்கின்றாய் என்று நம்புகின்றேன் என்று இப்பொழுது நீ நன்றி சொல்வாய். பல ஆண்டுகளாக உன் குடும்பத்தில் நிலவி இருந்த அந்த பிரச்சனைகள் எல்லாம் இப்பொழுது முடிவுக்கு வந்துவிடும். கடன் சுமைகள் எல்லாம் குறைந்துவிடும். கஷ்டங்கள் எல்லாம் இன்பங்களாக மாறும். நீ சோர்வடைந்திருந்த விஷயங்கள் இப்பொழுது உனக்கு ஒரு புது தெம்பையும் புத்துணர்ச்சியையும் கொடுத்து உன்னை மலர வைக்கும்.
எல்லாமே ஒன்றன் பின் ஒன்றாக வரும். நீ கவலை கொள்ள அவசியமே இல்லை. வாராகியை மட்டும் நினைத்து வாழ்க்கையை நடத்து போதும். இந்த வாழ்க்கை உனக்கு இன்பத்தை கொடுக்கக்கூடியதாக அந்த நிலையை தானாக எட்டிவிடும். வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தில் இப்பொழுது அடியெடுத்து வைக்கின்றாய். இனிமேல் முன்னேறும் காலம்தான் உனக்கு, வசந்த காலம்தான் உனக்கு, பொற்காலம்தான் உனக்கு. வாராகி கொடுக்கும் வாக்கு இது. நிலையான அன்பை, நீடித்த மகிழ்ச்சியை பெற்று இன்பமாக என்னுடைய அருளோடும் ஆசியோடும் நீ நீண்ட ஆயுளோடு வாழ்வாய். என் வாக்கு ஒரு பொழுதும் பொய்யாகாது. நல்லது நடக்கும்.